வி.எல்.பி. ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சேரன் மாவட்டம் 250S இணைந்து கிராமிய பொங்கல் 2026 விழாவை கோவை புதூரில் உள்ள கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக நடத்தியது. இவ்விழாவிற்கு கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரியும் செயலாளருமான ஜெய்ஸ்ரீ சூரியகுமார் தலைமை தாங்கினார். அவர் தனது தலைமை உரையில் பாரம்பரிய மரபுகளின் சிறப்பையும் விழாக்கால மகிழ்ச்சியையும் மாணவர்கள் உணர்ந்து கொண்டாட வேண்டும் என வாழ்த்தினார். விழாவில் கல்லூரி முதல்வர் கலைவாணி மற்றும் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் பிருந்தா, அலையன்ஸ் மாவட்டம் 250S மாவட்ட முன்னாள் ஆளுநர்கள் அலையன்ஸ் ராஜன், அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன், முதல் துணை ஆளுநர் அலையன்ஸ் சுந்தரம், மாவட்ட ஆலோசகரும் சேரன் சங்க தலைவருமாகிய அலையன்ஸ் பிரபாகரன், சேவைகளின் மாவட்ட தலைவர் அலையன்ஸ் கோபாலகிருஷ்ணன், வட்டார தலைவர் அலையன்ஸ் யுவராஜ், அலையன்ஸ் முரளி, பொங்கல் தின மாவட்ட தலைவர் அலையன்ஸ் மகாலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அனைவரும் பாரம்பரிய உடைகளில் பங்கேற்று விழாவிற்கு தனி சிறப்பு சேர்த்தனர். மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பொங்கல் தயாரித்தல், கோலப்போட்டி, உரியடித்தல், கயிறு இழுத்தல், இளவட்டக்கல் தூக்கும் போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக 100 கிலோ எடையை கொண்ட இளவட்டக்கல் தூக்கும் போட்டி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தமிழர் பண்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் பசுக்கள், மாட்டு வண்டி காட்சிப்படுத்தப்பட்டன. ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் போன்ற நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் தமிழ் கலாச்சாரத்தின் வரலாற்றையும் மதிப்புகளையும் எடுத்துக்காட்டின. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. டிஜே யோயோவின் இசையுடன் விழா உற்சாகமாக நிறைவடைந்தது.
அண்ணா, 4000 ரூவா, 8000 ரூவாண்ணா. ஆமாண்ணா, 10 ரூபாய்க்கு பண்ணுவாங்க, 8 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாண்ணா.
நிகழ்வில் கலந்து கொண்டது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. மேலும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் பாராட்டியும் விஎல்பி காலேஜ் கல்லூரி அறிவுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உழுவார் உலகத்தார்க்கு அச்சாணி என்பார்கள். அந்த உழவர்களின் திருநாளாக, தமிழர்களின் திருநாளான பொங்கல் திருநாளிலே இந்த விஎல்பி கல்வி நிறுவனத்தில் நடக்கின்ற விஎல்பி பொங்கல் விழாவிலே நாங்களும் கலந்து கொள்வதிலே அலையன்ஸ் மாவட்டத்தின் சார்பிலே பெருமை அடைகின்றோம். எங்கள்
இத்தகைய ஒரு விழாவிலே நம்முடைய தமிழர் பாரம்பரிய நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள், இளவட்டக்கல் உரியடித்தல், பொங்கல் வைத்தல் மற்றும் கோலப் போட்டிகள், உரியடித்தல் மற்றும் டக் ஆஃப் வார் என்று சொல்லக்கூடிய கயிறு இழுத்தல் போட்டிகள் என பல்வேறு போட்டிகளை மாணவரிடையே எழுச்சியினை உண்டாக்கி நாம் இன்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம்.